தொழில் முனைய ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்ம சூப்பர் மென்டார் சேனலில் 30 நாள் 30 உணவு தொழில் என்ற தலைப்பில் உணவு தொழில் தொடர்பான வீடியோஸ் ஏற்கனவே வெளியிட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாமே நல்லா ரீச் ஆகியிருக்கு, நீங்களே பாருங்கள். அதற்கு முக்கியமான காரணம் அந்த தொழில் சம்பந்தமான தகவல்களை அனலைஸ் செய்த விதம் சிறப்பாக இருந்தது தான். தேவையான முதலீடு, மூலப்பொருட்கள் உற்பத்திக்கென ஒரு எக்ஸல் ஷீட், லாபத்து நஷ்டத்தை கணக்கீடு செய்ய தனியாக ஒரு எக்ஸல் ஷீட் என தொழிலின் அனைத்து அம்சங்களும் விளக்கப்பட்டு இருக்கும். இந்த வீடியோவில் இயற்கை ஜூஸ் மற்றும் சூப் காலை நேரத்தில் மட்டும் நடத்தும் தொழிலை வந்துட்டு நாம் பார்க்கலாம். இந்த தொழிலை நாங்கள் சுயமாக எங்கள் பகுதியில் செய்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் பகுதியில் இதே தொழிலை நீங்கள் செய்ய விரும்பினால் அதற்கு நாங்கள் உதவுகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஆரோக்கிய பானம், அதாவது இயற்கையான ஜூஸ், சூப் இந்த கடையை வந்து தொடங்குறதுக்கு தேவையான மூலப்பொருட்கள், தேவையான மூலதனம், லாபம் வரும் வழிமுறைகள், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வர்ற பிஸ்னஸை வந்துட்டு நீங்கள் உங்கள் பகுதியில் தொடங்க விரும்புனீங்கன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ள பயிற்சியில் கலந்துக்கிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு உங்கள் பகுதியில் வந்துட்டு இந்த தொழிலை வந்துட்டு நீங்கள் தொடங்கலாம். அதுக்கான முழு விவரம் வந்துட்டு இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது. ஸோ வீடியோவை வந்துட்டு முழுமையாக பாருங்கள். இந்த தொழிலுக்கு தேவையான பாத்திரங்கள் என்னென்ன தேவைப்படும் அப்படின்றத வந்துட்டு லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா முறையாக வந்துட்டு ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட் வருது, எந்த மாதிரி வாங்கலாம், வடிகட்டுறதுக்கு எந்த மாதிரியான வடிகட்டியை பயன்படுத்தலாம், மிக்சர் கிரைண்டர் என்ன வாங்கலாம், ஸோ இதை முதல் கொண்டு எல்லாமே வந்துட்டு தெள்ள தெளிவாக வந்துட்டு விளக்கம் கொடுத்து அவங்களுக்கு வாங்கிறதுக்கான உதவி செய்யப்படும். ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா தேவையான மெட்டீரியல்ஸ், இந்த ஜூஸ் கடையை தொடங்குறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். ஸோ இந்த கடை பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்துட்டு நிரந்தர கடையாகவும் இல்லை, இல்லை வேறு கடையோட முன்பக்கமும் நம்ம செய்ய போகிறதில்ல, இல்லை அதே மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு ரோட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கியாஸ்காக தான் இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸே பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு தொடங்கி 9 மணிக்கு வந்துட்டு நிறைவுற்றோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பிஸ்னஸ் வந்துட்டு நடைபெறாது. ஸோ இதுக்கு முன்னே வந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னே போட்டுக்கிற ஃபுட் பிஸ்னஸ் வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் பிளானரை வந்துட்டு நான் தெள்ள தெளிவாக வந்துட்டு விளக்கியிருப்பேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம இதை பார்க்க போகிறதில்ல. ஸோ என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றத மட்டும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சாமை கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி, முடவாட்டுக்கால் சூப்பு, முருங்கை சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, முடக்கத்தான் சூப்பு, கொள்ளு சூப்பு, அருகம்புல் சாறு, அதுக்கப்புறம் வாழைத்தண்டு சாறு, காட்டு நெல்லி ஜூஸ், வெண்பூசணி ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ், தேங்காய் பால், திணை பாயாசம், உளுந்து பாயாசம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், எவ்வளோ ரா மெட்டீரியல் தேவைப்படும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுலேருந்து வர்ற அவுட்புட் எவ்வளோ, அதை செல் பண்ணுறது மூலமாக நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், ஸோ அடுத்த நாளுக்கு வந்துட்டு நம்ம திட்டமிடுதல், ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் பிளானரில் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ஒவ்வொன்றும் வந்துட்டு எவ்வளோ தயாரிக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத வந்துட்டு இந்த ஒட்டுமொத்த ப்ரொடக்ஷன் பிளானர்லேயும் இருக்கும். ஸோ இதை பயிற்சியில் பங்கு பெறுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் பிளானர் வந்துட்டு கொடுத்துடுவோம். அதே மாதிரி வந்துட்டு பயிற்சி இந்த ப்ரொடக்ஷன் பிளானரில் இருக்கிற மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஐட்டத்தையும் நம்ம வந்துட்டு செஞ்சு காமிப்போம் அவங்களுக்கு. ஸோ இதன் மூலமாக வந்துட்டு முதல் விஷயம் வந்துட்டு செஞ்சு காமிக்கிறது மூலமாக தெளிவடைவாங்க. இந்த ப்ரொடக்ஷன் பிளானரை வச்சு அவங்களே வீட்டில் வந்துட்டு மேற்கொண்டு செஞ்சு பார்த்து இந்த தொழிலை வந்துட்டு தொடங்குறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ இந்த ப்ரொடக்ஷன் பிளானர் வந்துட்டு ஸோ பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லாபம் வரும் வழிமுறைகளை வந்துட்டு நம்ம அடுத்து வர்ற இந்த ஷீட்டில் பார்க்கலாம். இந்த ஷீட்டும் பார்த்திங்கன்னா பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த ஷீட்டு வந்துட்டு கொடுக்கப்படும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துட்டு முதல் 4 ஐட்டம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதாவது தேங்காய் பால், வெண்பூசணி, காட்டு நெல்லி, பீட்ரூட் ஜூஸ், இந்த 4 ஐட்டத்தையும் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பிரேக் ஈவனை வந்துட்டு நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போது பிரேக் ஈவன் பார்க்கணுன்னா நம்மளோட செலவு என்ன அப்படின்றத பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஐட்டத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு தேவையான ஆகிற செலவை வந்து குறிப்பிட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து மாநகராட்சி வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 ரூபா வந்துட்டு டெய்லி வசூல் பண்ணுவாங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு 100 ரூபா செலவாகும். அவ்வளோதான் நம்மளோட செலவு அப்படின்றது, ஒரு நாளோட செலவு. ஸோ ஒரு 13 ஜூஸ் வந்துட்டு நம்ம விற்கிறோம் அப்படின்னா நம்ம பார்த்தோன்னா பிரேக் ஈவனை வந்துட்டு ரீச் பண்ணிடுறோம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட அளவை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு 26 ஜூஸ் ஐட்டம்களை வந்துட்டு நம்ம விற்கிறோம் அப்படின்னா நமக்கு லாபம் பார்த்திங்கன்னா 258 ரூபா கிடைக்கும். ஸோ இதுவே வந்துட்டு குவான்டிட்டி வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு 52 ஜூஸ் நம்ம விற்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நாளோட லாபம் பார்த்திங்கன்னா 775 ரூபா வந்துட்டு லாபமாக நிற்கும். ஸோ இந்த 4 ஐட்டம் விற்கிறது மூலமாகவே. ஸோ இதுக்கு அடுத்து கொள்ளு சூப் ஐட்டம் பார்க்கலாம். கொள்ளு சூப், முடக்கத்தான் சூப், முருங்கைக்கீரை சூப், முடவாட்டுக்கால் சூப்பு, இது வந்துட்டு இந்த 4 ஐட்டம் இருக்குது. ஸோ இந்த 4 ஐட்டத்தை வந்துட்டு நம்ம வந்து முதல்ல வந்து பிரேக் ஒன்று பார்க்கலாம். முன்ன பார்த்தீங்கன்னா செலவு பார்த்தீங்கன்னா 130 ரூபா தான் நமக்கு ஆகுது. ஸோ ஒரு 36 சூப் நம்ம விற்கிறது மூலமாகவே நமக்கு பார்த்தீங்கன்னா 465 ரூபாய் லாபம் கிடைக்குது. இப்போது இரண்டையும் சேர்த்து நமக்கு இந்த சூப் ஐட்டம் இது ஒரு 108 சூப்பும், இந்த ஜூஸ் ஐட்டங்கள் ஒரு 78. ஸோ இது ரெண்டும் வந்துட்டு சேர்த்து நம்ம ஒரு 78 ஜூஸ் ஐட்டமும் ஒரு 108 சூப்பு ஐட்டமும் நாம் விற்கிறோம் அப்படின்னா நமக்கு இந்த ஜூஸ் ஐட்டம் மூலமாக நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 1292 ரூபாய் லாபம் கிடைக்கும். இந்த சூப் 108 சூப் நமக்கு விற்கிறது மூலமாக 1800 ரூபா வந்துட்டு லாபம் கிடைக்கும். ஸோ இரண்டையும் சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு 3000 ரூபாய் வந்துட்டு நமக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த தொழிலை வந்துட்டு உங்கள் பகுதியில் நீங்கள் ஆரம்பிக்க விருப்பப்பட்டால் 14/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நடக்கிற பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த தொழில் சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அது எல்லாமே வந்துட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ப்ரொடக்ஷன் பிளானர் பேஸ் பண்ணி நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம். அது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை பார்க்க போகிறோம். ஸோ நேரடியாக பயிற்சியில் கலந்துக்கிறது மூலமாக ஒவ்வொரு ஐட்டத்தையும் எப்படி தயாரிக்கிறது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வெளியிலேருந்து முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடியே வர போகிறீங்க அப்படின்னா அன்று சனிக்கிழமை இரவு உங்களுக்கு தங்கறதுக்கான இடவசதி, சாப்பாடு வசதி செய்து கொடுக்கப்படும் அந்த ஒரு இரவு மட்டும். அடுத்த நாள் வந்துட்டு நீங்கள் பயிற்சியில் கலந்துக்கிறதுக்கு வந்துட்டு தயாராகி வந்ததுக்கப்புறம் ஸோ அந்த பயிற்சியை முடித்து விட்டு நீங்கள் உங்கள் ஊருக்கு வந்துட்டு 5 மணிக்கு பிறகு வந்துட்டு நீங்கள் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். இந்த பயிற்சி கட்டணத்தை வந்து நீங்கள் கீழே தெரிகிற இந்த ஜிபே நம்பரில் வந்துட்டு முன்கூட்டியே செலுத்துவதன் மூலமாக அட்வான்ஸ் புக்கிங் செய்து கொள்கிறீர்கள். ஸோ இதன் மூலமாக வந்துட்டு நீங்கள் பயிற்சியில் கலந்துக்கிறது கன்ஃபார்ம் ஆகிறது மூலமாக நாம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு திட்டமிடுதலை வந்துட்டு மேற்கொள்ள முடியும். ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், தகவல்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் செய்கிறது மூலமாக மேற்கொண்டு வந்துட்டு தகவல்களை பெறலாம். ஸோ இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் பகுதியில் வந்துட்டு இந்த தொழிலை தொடங்கி சிறப்பாக வந்துட்டு முன்னேற்றம் அடையலாம். ஸோ இந்த பயிற்சியில் வந்துட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாமே வந்துட்டு எல்லா விதமான தகவல்களும் வந்துட்டு பரிமாறப்படும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க.